வாரிய தலைவர் உள்ளிட்ட மின் வாரியத்தில் இருக்கக்கூடிய உயர்மட்ட அதிகாரிகளே, சகோதர தொழிற்சங்க தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் நண்பகல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தைக்கு வாரிய தலைவர் முன்னிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் 2 வாரங்களில் தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சூழலில் வாரிய தலைவர் ஏற்கனவே சொன்னது போல ஊதிய உயர்வை விரைந்து முடிக்க வேண்டி இருக்கிறது. மின் வாரிய தொழிலாளிகளும் ஊதிய உயர்வை விரைந்து முடித்திட வேண்டும் என்று ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆவலை மின்சார வாரியத்தினுடைய ஊதிய குழு நிறைவேற்றும் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த வகையில் ஏற்கனவே வாரிய தலைவர் சொன்னது போல வேலை பளுவை தனியாக பேசுவது, அதற்கு முன்பாக ஊதிய உயர்வை முடிப்பது என்ற விஷயம் பொருத்தமானதாக இருக்கும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஊதிய உயர்வு 1/12/2023 முதல் நிலுவை தொகையுடன் வழங்கிட வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாக. அது மட்டுமல்ல, ஊதிய உயர்வு ஒப்பந்தம் என்றைக்கு கையெழுத்தாகிறதோ கையெழுத்து ஆகின்ற தேதியில் வேலை செய்யக்கூடிய அனைத்து பணியாளர்களுக்கும் அந்த ஊதிய உயர்வு அளித்திட வேண்டும் என்று நாங்கள் கேட்டோம். ஏன்னா இதற்கு முன்பாக போன வேஜ் ரிவிஷன்ல மின்சார வாரியத்தில் சில பணியாளர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 12 கேங்மன் உள்ளிட்ட பணியாளர்களுக்கு 12,000 பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு டியூ டேட்ல அவங்க வேலை செய்யவில்லை என்ற ஒரு காரணத்தை காட்டி அவர்களுக்கு ஊதிய உயர்வு மறுக்கப்பட்டிருக்கு. அது மின்சார வாரியத்தில் மிகப்பெரிய பிழையை ஹிஸ்டாரிக்கல் பிளண்டர் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அப்பொழுது இருக்க வாரிய செயலாளர் மணிக்கண்ணன் செய்த வேலை இன்று மிகப்பெரிய விஷயத்தை மின்சார வாரியம் உருவாக்கியிருக்கு. அது தொடர்பாக தொடர்ந்து தொழிற்சங்கங்கள் பேசி அப்பொழுது இந்த வாரிய தலைவர் ஏற்றுக்கொண்டு அந்த கோப்பு அரசாங்கத்திடம் இருக்கிறது. 6% என்பது கேங்மன் உள்ளிட்ட பணியாளர்களுக்கு இன்று வரை கிடைக்கவில்லை என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே 6% என்பது ஏற்கனவே கொடுக்கப்பட வேண்டியது, கொடுக்காமல் இருப்பதற்கு காரணம் டேட் ஆஃப் செட்டில்மெண்டில் இருக்கக்கூடிய அனைத்து பணியாளருக்கு வழங்கவில்லை என்ற ஒரு காரணம். கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளாக மின்சார வாரியத்தில் போடப்பட்ட ஒப்பந்தங்களை மீறி சென்ற ஒப்பந்தத்தில் இது ஈடேறி இருக்கிறது என்பது மிக மிக வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்பதை நாங்கள் இங்கே பதிவு செய்கிறோம். அது மட்டுமல்ல, ஊதிய உயர்வு தொடர்பாக எங்களது தொழிற்சங்கம் ஏற்கனவே கடிதத்தை அளித்திருக்கிறது. 25% ஊதிய உயர்வை அளித்திட வேண்டும் என்று நாங்கள் கோரியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, ஊதிய உயர்வு தொடர்புடைய அந்த வெயிட்டேஜ் என்பது 7 ஆண்டுகளுக்கு 1, 14 ஆண்டுகளுக்கு 2, 21 ஆண்டுகளுக்கு 3 என்ற வெயிட்டேஜை அளித்திட வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாக வேலைப்பளு சம்பந்தமாக தனியாக பேசிக்கொள்ளலாம் என்று வாரிய தலைவர் சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே நல்ல விஷயம் அது. ஆனால் அந்த வேலைப்பளு 1/12/2019 வழங்கப்பட வேண்டிய கையெழுத்தான அந்த வேலைப்பளு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் 2020, 21, 22, 23, 24, 25 ஆகிய 6 ஆண்டுகளுக்கான பழைய ஒப்பந்தப்படியான போஸ்ட் சாங்ஷன் வழங்கல. போஸ்ட் சாங்ஷன் வழங்காதது மட்டுமல்ல, அதற்கான பிரிவுகள் வழங்கல. அது மட்டுமல்ல, அப்பொழுது இருக்கக்கூடிய ஆரம்ப நிலை காலி பணியிடங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஆரம்ப கட்ட காலி பணியிடங்கள் கூட நிரப்பிடவில்லை. 2023ஆம் ஆண்டு வாரிய கூட்டம் 107 மின்சார வாரியத்தில் ஃபுல் போர்டு மீட்டிங்ல வச்சு 10,260 பணியாளர்கள் எடுக்க வேண்டும் என்று அரசாங்கத்திற்கு கோப்பு அனுப்பப்பட்டது. அந்த கோப்பின் மீது எந்த நடவடிக்கையும் இதுவரையில் அரசாங்கம் எடுக்க. 8,000 ஐடிஐ படித்தவர்கள், 600 ஏஇ என்று அசஸர் உட்பட சொல்லப்பட்ட அந்த 10,260 வேக்கண்ட் கூட ஒட்டுமொத்த வேகன்சில மூன்றில் ஒரு பங்கு, மூன்றில் ஒரு பங்கு கூட கொடுக்கவில்லை என்பது இன்றைக்கு மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு தொழிலாளர்கள் ஆளாகி மின் விபத்து ஏற்படுவதற்கு அது காரணமாக இருக்கிறது என்பதை மின்சார வாரிய நிர்வாகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். ஆக அந்த வேலை பளு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் காலி பணியிடங்கள் நிரப்பிட வேண்டும். இப்பொழுது 46,000 காலி பணியிடங்கள் இருக்கு. இந்த 46,000 காலி பணியிடங்களில் கேங்மேன் பணியாளர்களை கள உதவியாளர் மாற்றிட வேண்டும். ஐடிஐ படித்த பணியாளர் 10,000 பேர் எடுத்திட வேண்டும். அது மட்டுமல்ல, கான்ட்ராக்ட் லேபராக பணிபுரிந்து கொண்ட அவர்களை 766 தினக்கூலி வழங்கி வாரியமே கொடுத்திட வேண்டும். லெஃப்ட் அவுட் கேங்மேன் இருக்கிறாங்க. 2 முறை இல்ல 3 முறை இது முன்பாக இருந்த மின்துறை அமைச்சர் சொல்லி, சட்டமன்றத்தில் 2 முறை சொல்லி, மின்சார வாரியத்தில் அமைக்கப்பட்ட அந்த குழு ரெக்கமெண்ட் பண்ணி இன்னும் அந்த 5,000 லெஃப்ட் அவுட் கேங்மேன் வரல. மின்சார வாரியத்தில் காலி பணிகள் அதிகமாக இருக்கிறது. அந்த பணியிடங்கள் நிரப்பாமல் ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழிலாளி 400% கூடுதல் வேலை பளுவோடு சுமந்து அவர்கள் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு உள்ளாகி விபத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரையில் கேங்மேன் பணியாளர் மட்டும் 92 பேர் இறந்து போயிருக்கிறார்கள். 250க்கும் மேற்பட்ட கேங்மேன் பணியாளர்கள் கடுமையாக மின் விபத்துக்குள்ளாகி பாதிக்கப்பட்டு அரையும் குறையுமாக மின்சார வாரியத்திற்கு பணிக்கு திரும்பியிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் மின்சார வாரிய தலைமை கண்டுகொள்வதே இல்லை. எப்படி இறந்தான், எப்படி அடிபட்டான் என்று மின்சார வாரியம் தலைமை கவனிக்க வேண்டாமா? ஏன் கவனிக்கல என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்க விரும்புகிறோம். அதே போல பழைய ஒப்பந்தப்படி ஒப்பந்தத்தில் இல்லாத புதிய புதிய விஷயங்களை மின்சார வாரியம் அமலாக்கி ஒர்க் லோட் ஏரியால அனுமதிக்கப்பட்ட பணியிடங்கள் முத்தரப்பு ஒப்பந்தத்தின் மூலமாக அனுமதிக்கப்பட்ட பதவிகள்ல ரீடிப்ளாய்மெண்ட், டிஸ்கண்டினியூ என்று செய்திருக்கிறார்கள். வாரிய தலைவர் புதிதாக வந்த பிறகு டிஸ்கண்டினியூ பண்ண வேண்டாம், ரீடிப்ளாய்மெண்ட் செய்ய வேண்டாம் என்று சொன்ன பிறகும் கூட 2 நாட்களுக்கு முன்பாக கூட ஒரு கோப்பில் கையெழுத்திட்ட வாரிய தலைவர் பை ஆர்டர் ஆஃப் சேர்மன் போட்டு ஒரு உத்தரவு வெளியாக இருக்கு என்று சொன்னால் மின்சார வாரியத்திற்கு 8வது மாடி நிர்வாக பிரிவு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப விரும்புகின்றோம். இந்த மாதிரி டிஸ்கண்டினியூ பண்றது, ரீடிப்ளாய்மெண்ட் பண்றது சட்டவிரோதம், பிரீச் ஆஃப் செட்டில்மெண்ட், ஏற்றுக்கொண்ட ஒப்பந்தத்திற்கு எதிரானது. நாங்கள் நீதிமன்றத்தை நாட முடியும், நீதிமன்றத்தில் நாங்கள் வந்து ரிசார்ட்டை கேட்க முடியும். என்ன தைரியத்தில் இவர்கள் ரீடிப்ளாய்மெண்ட் பண்றாங்க, டிஸ்கண்டினியூ பண்றாங்க? புதிய பதவிகளை அனுமதிப்பதற்கு பதிலாக இருக்கின்ற பதவிகளை ஒழிப்பார்களா, அழிப்பார்களா? என்ன நியாயம் என்று நாங்கள் கேட்கிறோம். அப்படி செய்யக்கூடாது. இனிமேலாவது ஏற்கனவே செய்த விஷயங்களை ரோல் பேக் பண்ணணும். பதவியில ரோல் பேக் பண்ணாம, டிஸ்கண்டினியூ பண்ண ரோல் பேக் பண்ணாம இந்த ஒப்பந்தத்தை என்பது ஏற்படுத்துவதில் சிக்கல் இருக்கிறது என்பதை நாங்கள் பதிய வைக்க வேண்டும் நாங்கள் நினைக்கிறோம். அதே போல போன வேஜ் ரிவிஷன்ல முடிந்த பிறகு அலவன்சஸ் கமிட்டி போட்டாங்க. அலவன்சஸ் கமிட்டி ஒரு முறை கொடுக்கணும். தொழிலாளிகள் கடுமையாக வேலை 400% கூடுதல் வேலை சுமந்து வேலை செய்கின்ற ஊழியர்களுக்கு அலவன்ஸ் கமிட்டின்னு ஒண்ணு போட்டு அந்த அலவன்ஸ் கமிட்டிக்கு ஒரு சேர்மனை போட்டு அந்த கமிட்டி ஒரு முறை கூட கூடவே இல்லை என்பது எந்த வகையில் நியாயம்? இதெல்லாம் அரசு துறையில் இருக்கக்கூடிய மின்சார வாரியம் அரசு துறை நிறுவனத்தில் அரசு போட்ட உத்தரவு மீறலாமா? அரசாங்கமும் தொழிற்சங்கமும் லேபர் கமிஷன் இணைந்த போட்ட மூவரும் சேர்ந்துபட்ட முத்தரப்பு ஒப்பந்தத்தை மின்சார வாரிய நிர்வாகம் மீறலாமா? மின்சார வாரியம் ஒரு ரோல் மாடல் எம்ப்ளாயர் இல்லையா? மின்சார வாரியம் மாடல் எம்ப்ளாயர் இருக்க வேண்டாமா? மின்சார வாரியமே சட்டத்தை மீறும் என்று சொன்னால், அரசு துறையே சட்டத்தை மீறும் என்று சொன்னால் தொழிலாளிகள் எங்க போவாங்க? அப்புறம் எதுக்கு இந்த சட்டம், அப்புறம் எதுக்கு ஒப்பந்தம், அப்புறம் எதுக்கு இதெல்லாம் போட வேண்டிய அவசியம் இருக்கிறது என்ற கேள்வி இயல்பாகவே எழுகிறது இல்லையா? இதை ஏன் நீங்கள் ஏற்க மறுக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. இதெல்லாம் நிர்வாகம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை நான் சொல்ல விரும்புகின்றேன். ஊதிய உயர்வு தொடர்பாக கிளாஸ் 1 கிளாஸ் 2க்கு இல்லை என்று கருத்துக்கள் வருது. கிளாஸ் 1 கிளாஸ் 2க்கு கொடுக்க வேண்டும். ஏன்னா மற்ற அரசு துறை போல நமது நிறுவனம் கிடையாது. களத்தில் இருந்து வேலை செய்கின்ற பொழுது, தெருவில் இறங்கி வேலை செய்கின்ற பொழுது பொறியாளரும் உதவி செயற்பொறி இல்லாமல் எங்களால் பணி செய்திட முடியாது. இது ஒரு கம்பைன்ட் ஒர்க், ஜாயிண்ட் போர்ஸ். அவர்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லாமல் அவர்கள் இல்லை. எனவே அவர்களுக்கும் கிளாஸ் 1 and 2 அவர்களுக்கும் ஊதிய உயர்வு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கேங்மன் களவிதரம் மாற்றப்பட வேண்டும். அவர்களுக்கு ஏற்கனவே 6% நிலுவை இருக்கிறது. அந்த 6% கொடுக்க வேண்டும். கேங்மன் பணியாளர் களவிதரம் மாற்றிட வேண்டும். கான்ட்ராக்ட் லேபருக்கு 766 தினக்கூலி வழங்கி வாரியமே வழங்கிட வேண்டும். லெப்ட் அவுட் கேங்மன் எடுத்துட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, பகுதி நேர பணியாளர் அப்பாவி சொற்ப ஊதியம் 5500 ரூபாய் இல்ல 6000 ரூபாய். அக்கா வேலைக்கு வந்துட்டாங்க, தங்கச்சி வேலைக்கு வரல. ஒரு 1300 பேர் இருப்பாங்க. 1300 பேருக்கு 6000 ரூபாய் சொற்ப ஊதியம் கொடுக்க முடியாது மின்சார வாரியத்துல. அப்படி நிர்வாகத்துக்கு கோடிக்கணக்காக செலவு செய்கின்ற இந்த நிர்வாகம் தூய்மை பணி ஒரு அலுவலகத்தில் சுத்தமானதாக வேலை செய்ய முடியும், சுத்தமான வேலையே செய்ய முடியாது. அவர்களுக்கு யார் சம்பளம் கொடுக்கிறார்? ஏ கொடுக்கிறார், போர்மன் கொடுக்கிறார். இந்த மின்சார வாரியத்தில் பணம் இல்லையா? தூய்மை பணியாளர்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவதை விட நாம் செய்ய வேண்டிய பணி என்னவாக இருக்க முடியும்? ஆகவே நாங்கள் சொல்கின்றோம், தூய்மை பணியாளர்களுக்கு, பகுதி நேர பணியாளர்களுக்கு ஏற்கனவே 1350 கிட்டவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டியிருக்கிறது. அவர்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். அது மட்டுமல்ல, புதிய பிரிவுகளுக்கு இறந்து போனவர்களுக்கு ரிட்டையர்ட் ஆன பிளேஸ்லையும் போடணும். அது மட்டுமல்ல, பகுதி நேர பணியாளர்கள் வழக்கு நாங்க போட்டிருக்கோம். ஒரு 4 வழக்கில் ஜெயிச்சிருக்கோம். அவர்களை முழு நேரமாக மாற்ற, முழு நேர பணியாளரை மாற்றிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது நீண்ட நாள் கோரிக்கை. பகுதி நேர பணியை முழு நேரமாக மாற்ற வேண்டும். ஏன்னா இங்க ஏகப்பட்ட வேக்கன்ட் இருக்கு, 46,000 வேக்கன்ட் இருக்கு. பகுதி நேர பணியாளர்கள் நிரந்தரப்படுத்துவதில் நமக்கு என்ன குறைஞ்சிட போறோம்? ஆகவே பகுதி நேர பணி நிரந்தரப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, பகுதி நேர பணியாளர் வேலை செய்யக்கூடியவர்கள் தகுதி வாய்ந்தவர்கள் படித்தவங்க இருந்தாங்கன்னா அவர்களுக்கு உள்முக தேர்தலில் வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இப்பொழுது வாரியம் நட்டத்திலிருந்து மீண்டு லாபத்திற்கு வந்திருக்கிறது. 2000 கோடி ரூபாய் லாபம் ஈட்டி இருக்கிறது என்று நட்டத்தில் இயங்குகின்ற மின்சார வாரியங்களுக்கு சலுகை அளிக்க கூடாது என்று சொல்லி வாரிய உத்தரவு 2 போட்டு வாரிய உத்தரவு 2 கேன்சல் பண்ணோம். இப்பொழுது லாபத்தில் இயங்குகிறது. லாபத்தில் இயங்குகின்ற இந்த நிறுவனத்தை நட்டத்திலிருந்து மீட்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் வாரிய ஆணை 2 முழுமையாக ரத்து பண்ணணும். அது மட்டுமல்ல, மின்சார வாரிய ஊழியர்களுக்கு ஏற்கனவே கொடுத்து வந்திருக்கிற அனைத்து சலுகைகளையும் உரிமைகளும் தொடர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மின்சார வாரியத்தில் வேலையை செய்வதற்கு ஆள் இல்லாமல் களப்பணி ஊழியர்கள் ரத்த கண்ணீர் வடிக்கிறார்கள். தினம் தினம் ஒரு விபத்து, விபத்து இல்லாத நாட்களே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் கடந்த 5 ஆண்டுகள் ரெக்ரூட்மெண்டே கிடையாது. ஏஇ மட்டும் ஒரு 600 எடுத்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் கிட்டத்தட்ட as per sanctioned post, sanction அடிப்படையில் மின்சார வாரிய ஊழியர்களை ரெக்ரூட் பண்ணியிருந்தாங்கன்னா, மின்சார வாரிய பணியாளர்களுக்கு அந்த சாங்ஷன் போஸ்ட் அடிப்படையில் சம்பளம் கொடுத்திருந்தாங்கன்னா, 2024-25 2 ஆண்டுகளில் மட்டும் ஊழியர்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் என்ற அடிப்படையில் மட்டும் 4500 கோடி ரூபாய் மிச்சப்படுத்தி கொடுத்தார் மின்சார வாரியம். மின்சார வாரிய தொழிலாளி 4500 கோடி மிச்சப்படுத்தி கொடுத்த அந்த தொழிலாளி கூடுதலாக 400% வேலை போல சுமந்து கொண்டு வேலை செய்கின்ற அந்த தொழிலாளிக்கு மின்சார வாரியம் என்ன செய்ய போகிறது என்று நாங்கள் கேட்கிறோம். இதையெல்லாம் மின்சார வாரியம் கவனத்தில் கொள்ளணும் இல்லையா? இதெல்லாம் மின்சார வாரியத்தின் கவனத்தில் கொள்ளாமல் இது போன்று பேசுவது, பல்வேறு விஷயங்கள் வந்து தள்ளி தள்ளி போவது என்பது பொருத்தமல்ல என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறோம். அதே போல மின்சார வாரியத்தில் ஒப்பந்த ஊழியர்கள் வேலை செய்யறாங்க. கிட்டத்தட்ட தெர்மல் நிலையங்களில் தொடர்ந்து பணிபுரிகிறார்கள். அவருக்கு சம்பளம் பேங்க்ல போடுறாங்க. அவர்களை அடையாளப்படுத்த முடியும். கன்ஃபர்மெண்ட் ஆக்டின் அடிப்படையில் தொடர்ந்து 480 நாட்களை வேலை செய்தால் அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று வழக்குகள் இருக்கு, ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. எதையும் மின்சார வாரியம் செய்வதில்லை. எண்ணற்ற வழக்குகள் நாங்க ஜெயிச்சு வச்சிருக்கோம். அதே மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் ஒரு 8000 பேர் இருப்பாங்க. டிஸ்ட்ரிபியூஷன், தெர்மல், ஹைட்ரோ, ஜிசிசி என்று ஆல் டுகெதர் 10,000 ஒப்பந்த ஊழியர்கள் இருப்பாங்க. அந்த 10,000 ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு படிப்படியாக நிரந்தரம் செய்தன. அடையாளம் காண்கின்ற அந்த சொல்ல 766 ரூபாயை தின ஊதியமாக மின்சார வாரியமே அளித்திட வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, மின்சார வாரிய பணியாளர்களுக்கு time bound promotion கொடுக்க வேண்டும். இது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கோரிக்கை. இந்த கோரிக்கை 10 ஆண்டுகளுக்கு முன்பாக பேசப்பட்டு இன்றும் நிறைவேற்றப்படாமலே இருக்கிறது. அது இந்த வேஜ் ரிவிஷன் மூலமாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, JE to non diploma recruitment, JE 2 to JE 1, இதில் மிகப்பெரிய வாரிய விதி மீறல்கள் நடக்கிறது. சர்வீஸ் ரெகுலேஷன் அடிப்படையில் உத்தரவுகள் போடப்படுவதில்லை. ஏகப்பட்ட டிஸ்கிரிபன்சி இருக்கு. இந்த டிஸ்கிரிபன்சிஸை தீர்ப்பது என்பது மிக மிக முக்கியமானதாக இருக்கும். இது போன்ற சூழலில் ஊதிய சந்த சந்தர்ப்பங்களில் இதை தீர்க்க வேண்டும். இது தொடர்பாக வாரிய தலைவர்கள் இந்த செட்டில்மெண்ட் இணைத்து இதையும் பேசிட வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, தற்பொழுது தமிழக அரசு அறிவித்துள்ள அஷ்யூர்டு பென்ஷன், அதாவது டாப்ஸ் என்று சொல்லக்கூடிய தமிழக அரசின் உறுதியளிக்கப்பட்ட பென்ஷன் திட்டத்தை மின்சார வாரிய ஊழியர்களுக்கும் விரிவாக்கம் செய்திட வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இறுதியாக நாங்கள் மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், மின்சார வாரியத்தில் எண்ணற்ற காலிப்படங்கள் இருக்கு. அந்த காலிப்படங்கள் நிரப்பாத காரணத்தினால் மின்சார வாரியத்தில் பணியாற்றக்கூடிய களப்பணி ஊழியர்கள், ஒப்பந்த ஊழியர்கள் தினம் தினம் செத்து மடிகிறார்கள் என்பதை மீண்டும் நாங்கள் பதிவு செய்கிறோம். அதனால் 46,000 காலி பணியிடங்கள் இருக்கு. அந்த 46,000 காலி பணியிடங்களில் கேங்மன் பணியாளர்களை கள உதவியாளர் மாற்றிட வேண்டும். ஒப்பந்த ஊழியர்களை மின்சார வாரியம் எடுத்து அவர்களுக்கு 766 ரூபாய் தின ஊதியமாக வாரியமே வழங்கிட வேண்டும். லெப்ட் அவுட் கேங்மன் பணியாளர்கள் எடுக்கப்பட்டு தேர்வு செய்யப்பட்டு கமிட்டி ஒப்புதல் அளிக்கப்பட்டு மின்துறை அமைச்சர் பலமுறை சொல்லப்பட்ட அந்த விஷயம் இன்று வரை நடக்காமல் இருக்கிறது. உடனடியாக கேங்மன் பணியாளர்களை, லெப்ட் அவுட் கேங்மன் பணியாளர்கள் 5000 பேரை எடுத்திட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பகுதி நேர பணியாளர் விஷயமாக சொல்லியிருக்கிறோம். அதையும் கவனத்தில் கொண்டு செய்திட வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஊதிய இன்டர்னல் செலக்ஷன் கட் ஆஃப் 7/6/2022 அதுக்கு பிறகு இல்லை என்று வாரிய உத்தரவு போட்டிருக்கு. அதை ரிலாக்ஸ் பண்ணணும். அது மின்சார வாரியத்திற்கு பொருந்தாது. மின்சார வாரியத்தில் பணியாற்றி தன்னுடைய கல்வியின் மூலமாக தனது தரத்தை, தனது தொழில்நுட்பத்தை உயர்த்திக் கொள்கின்ற அந்த ஊழியர்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய வகையில் இன்டர்னல் ரெக்ரூட்மெண்ட் 7/6/2002 அந்த கட் ஆஃப் தேதியை நீக்கிட வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே இது தொடர்பாக நாங்கள் சொன்ன கருத்துக்களை எல்லாம் மின்சார வாரியம் ஊதிய உயர்வு குழு கணக்கில் கொண்டு சிறப்பானதொரு ஊதிய உயர்வை அளித்திட வேண்டும், விரைந்து அளித்திட வேண்டும். குறிப்பாக தேர்தல் நோட்டிபிகேஷன் வருவதற்கு முன்பாக இதை செய்து முடித்திட வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.